Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு snacksrecipe தான். ஸ்வீட் ரெசிபி. இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது ரொம்பவே சத்தான ரெசிபி. அதை எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் இல்லைன்னா அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 2 கப்பு வந்து ராகி மாவு வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. அதிகமாக ஸ்டார்டிங்கில் விட வேண்டாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப குழ குழன்னு போயிடும். அதனால் தண்ணியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அதை பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. இதெல்லாம் ஸ்டார்டிங்லலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இருந்தாங்க பாருங்கள், அப்பா செஞ்சு கொடுத்த டிஷ்ஷு இது. இதெல்லாமே இப்போ சாப்பிட்றது எல்லாமே மறந்தே போயிட்டாங்க. வீட்டில் நீங்கள் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது, ரொம்ப ரத்த உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு டிஷ்ஷுன்னு பார்த்திங்கன்னா இது ராகி சிம்லின்னு சொல்லுவாங்க. நல்லா தண்ணி விட்டு நம்ம அந்த மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டைகளாக வந்து அதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப தீயை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ குக்கிலே வைங்க. ரொம்ப அதிகமான தீயில் வைக்க வேண்டாம். ஏன்னா வந்து மேலே வந்து சீக்கிரம் வெந்த மாதிரி ஆகிடும், உள்ளார வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் ஸ்லோ குக்கிலே வச்சு பொறுமையாகவே நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எத்தனை உருண்டைகள் ரெடி பண்ணியிருக்கிறோமோ 2 கப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 உருண்டை 5 உருண்டை அந்த மாதிரி தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை ஃப்ரை பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே தட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு சின்ன சின்னதாக புட்டு போட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா. இதை சின்ன சின்னதாக புட்டு போட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் தான் எடுத்துக்க போகிறோம். அப்போல்லாம் ஸ்டார்டிங்லாம் பார்த்திங்கன்னா இதை என்ன பண்ணுவாங்க, உரலில் போட்டு இடிப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட உரல் இல்லாதனால நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்க போகிறோம். நல்லா ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். ரொம்ப நைஸாக விட்டுறாதீங்க. பல்ஸ் மோட்லேயே வச்சு எடுத்திங்கனாவே நல்லா அழகாக பொடி பொடியாகவே வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் வந்து எள் எடுத்துக்கோங்க.
அரை கப்பு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பொடியாக நறுக்கி அரைச்சிட்டு வந்துட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அது நல்லா மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேழ்வரகு இதுவில் புட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துட வேண்டியதுதாங்க. இந்த மாதிரி பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முதுகு வலி, எலும்பு மூட்டு வலி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது சரியாகும். இன்னொன்று, ரத்தோடைய அளவு வந்து அதிகரிக்கும், ஹெச்பி லெவல் வந்து அதிகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.